ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் ஆடி மாதம் சிறப்பான தேங்காய்பால் பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே எளிமையான ஒரு பாயாசம் ரெசிபி, கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இதுக்கு முதல்ல ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் பச்சரிசி சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை மிதமான தீயில வச்சு இது ரெண்டையும் தொடர்ந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்துக்கலாம். பாசிப்பருப்பு நிறம் மாறணும், அந்த அளவு வறுக்கணும். இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சு. இதை தனியாக ஒரு தட்டில் கொட்டிட்டு ஆற வச்சுக்கலாம். இது ஆறட்டும். இப்போ இந்த பாயாசத்துக்கு இனிப்புக்கு பார்த்திங்கன்னா உருண்டை வெல்லத்தை பொடி பண்ணி எடுத்திருக்கேன். இது வந்து 200 ml cup. இதில் 1 கப் வெல்லம் எடுத்திருக்கோம். இப்போ இந்த வெல்லத்தை நம்ம பேனில் சேர்த்துட்டு கூடவே 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த வெல்லத்தை கரைச்சி மட்டும் எடுத்துக்கலாம். பாகுபதம் தேவையில்லை, வெல்லம் கரைஞ்சா போதும். நீங்கள் வெல்லத்துக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை கூட எடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததாக நம்ம ஆற வச்சு வச்சுருந்த அரிசி பருப்பை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது கூடவே 2 ஏலக்காய் சேர்த்து இதை நல்லா நைஸான பவுடரை அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பவுடரை அரைச்சி எடுத்துட்டு இன்றைக்கி இந்த பாயாசத்துக்கு பார்த்திங்கன்னா நான் அரை மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். நல்ல இளம் தேங்காயாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் பாயாசம் நல்ல சுவையாக இருக்கும். இப்போ அந்த தேங்காயோடைய பின்னாடி இருக்க அந்த ப்ரௌன் கலர் தோலை சீவிட்டு பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த துவர்ப்பு சுவை இல்லாமல் இருக்கும். தேங்காயை நம்ம அரிசி பருப்பு அரைச்சோல்லி அது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைக்க முடியுதோ அந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு இதில் 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம தேங்காய் அளந்து எடுத்த அதே கப்பால் 2.5 கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி கொதிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதை உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம உள்ளே சேர்த்துட்டு அந்த ஜார்லேயே ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விடுங்க. அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. இது நல்லா உங்களுக்கு வெந்து நல்லா கெட்டியான பதத்துக்கு மாறிடும். இப்போ பார்த்தீங்கன்னா சரியாக 4 நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்திருக்கோம். நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். இந்த அளவு திக்கானதும் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்க வெல்லத்தை இந்த மாதிரி வடிகட்டி ஊற்றிக்கோங்க. ஏன்னா வெல்லத்தில் சின்ன தூசி மண்ணெல்லாம் இருக்கும், அதனால் கட்டாயம் வடிகட்டி சேர்த்துக்கோங்க. வெல்லத்துக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட பயன்படுத்தலாம். நாட்டு சர்க்கரை எடுக்கும்போது 1.25 கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பாயாசம் நல்லா உங்களுக்கு தித்திப்பாக வேணும்னா 1.25 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்திருக்க 1 கப் வெல்லம் வந்து கொஞ்சம் இனிப்பு அளவாக இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நம்ம வடிகட்டி சேர்த்தாச்சு. ஒருவேளை உங்களுக்கு அந்த வெள்ளை கரைசல் ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வடிகட்டினீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் வடிகட்டுறதுக்கு. இப்போ நம்ம இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த வெள்ளை கரைசல் வந்து எல்லாம் ஒன்று சேர்ந்து வர மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நல்லா கலந்தாச்சு பாருங்கள். இப்போ இது கூட ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அந்த ஸ்வீட்னஸை நல்லா எடுத்து காட்டும். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பால் சேர்க்கும்போது பாயாசம் இன்னுமே உங்களுக்கு நல்ல சுவையாக இருக்கும். இப்போ கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷம் இது லோ ஃப்ளேமில் கொதித்ததும் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதில் கடைசியாக கொஞ்சமாக தாளிப்பு கரண்டியில் நெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கட் பண்ணின தேங்காய் முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டு அதை வந்து பாயாசத்தோடு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நல்ல ஒரு சுவையான தேங்காய் பாயாசம் வந்து ரெடி. இதை நீங்கள் பூஜைக்கு நெய்வேத்தியமாக பண்ணுறீங்கன்னா ஒரு சிட்டிகை அளவுக்கு பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க. நல்ல கோவில் மணமாக இருக்கும். இந்த பாயாசம் வந்து நீங்கள் எவ்வளோ நேரம் வச்சுருந்தாலும் இதே கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இதை நல்லா சூடாக குடிக்கிறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இதை நம்ம தேங்காயில் செய்கிறதுனால வயிற்று புண்ணை கூட ஆற்றும். நீங்கள் பரிமாறும்போது இந்த மாதிரி கொஞ்சம் பொடியாக கட் பண்ண நட்ஸு தூவி பரிமாறினீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதே அளவில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த தேங்காய் பால் பாயாசம் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.